துரோகி என்கிற பட்டம் எதனால கொடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க?
கொடும் பழியை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதுதான் நான் சொன்ன ஒரு பாட்டில் விஷம் வாங்கி கொடுத்தவர்.
இப்ப அப்பனா அதிமுக போக போறீங்களா?
நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் வாசல் திறந்து விட்டது அதிமுக தான். ஆனால் அதே அதிமுக தான்
மகன் என்கிற ஒற்றை காரணம் தானே எல்லாத்துக்கும் பிரச்சனை காரணம்.
தலைவர் வந்து இப்போ ஒரு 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 பழி போடணும்னா அவர் மாதிரி பழி போடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டார்.
வைகோ அவர்களுக்கு பிறகு வந்து மதிமுகவுடைய தலைவராக நீங்க வந்துருவீங்க பயப்படுறாரா?
நினைச்சிருக்கலாம். இருபத்தெட்டு வருஷமா நாங்க வளர்த்த கட்சியில நீங்க வந்து உட்காந்துட்டு நீங்க எங்களுக்கு வந்து ஆர்டர் போடணும்.
வைகோ அவர்களுக்கு எதிராக வந்து நீங்க ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட போறீங்க.
முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், இருபது வருஷம், பாஞ்சு வருஷம் எல்லாருடைய உழைப்பு நீங்க வாங்கி சக்கியா புழிஞ்சு தூக்கி அடிப்பீங்க, நாங்க ஓடிடணுமா?
kelvi kalam.
வணக்கம் மேகலே. இன்றைய kelvi kalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் திரு mallai sathya அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன்.
கடந்த சில தினங்களாக ஒரு ஊடகங்களுக்கு பரபரப்பு, உங்களுக்கு வந்து ஒரு வேதனையான பல நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கின்றன.
ஆமா,
யாருமே எதிர்பார்க்கல இப்படியான ஒரு சூழல்ல நீங்களும் திரு வைகோ அவர்களும் இருப்பீங்க, மாறுவீங்க என்பதாக யாருமே எதிர்பார்க்கல. இதற்கு வந்து துரோகி என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டது பற்றிலாம் நீங்க வந்து பொது வழியில ரொம்பவே வேதனையோடு பகிர்ந்திருக்கீங்க. ஒரு நீண்ட அறிக்கையும் வந்து கொடுத்துருக்கீங்க.
கொடுத்துடலாம்.
அதில் எந்த இடத்துலையுமே வந்து நீங்க வைகோ அவர்களை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை. தலைவர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ரொம்ப நெகிழ்ச்சியோடையே வந்து சொல்லியிருக்கிறீங்க. இந்த துரோகி என்கிற பட்டம் எதனால் கொடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் வாரிசு அரசியலுக்காக மட்டுமா, அல்ல வேற ஏதாவது உட்கட்சியில பிரச்சனை இருக்கிறதா?
இல்லை, நான் கடந்த மாதம் வந்து லண்டன் சென்றிருந்தேன். லண்டன் சென்றிருந்த போது ஈழத்தமிழர்களுக்கு சொந்தமான நூத்தி எட்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அவர்கள் வந்து ஒரு ஒரு அமைப்பு வச்சு அங்கே திருவள்ளுவர் சிலை திருவிழாவுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஏற்கனவே முன்னாள் போராளிகள் அங்கே இருக்கிறாங்க. எனக்கு அவர்களுடன் மறுமலர்ச்சி திமுகவின் மூலமாக எனக்கு அந்த தொடர்புகள் ஏற்பட்டதில்லை. அதுக்கு முன்பாக எனக்கு தொடர்புகள் உண்டு. அந்த சந்திப்பு அதற்கு முன்பாக லண்டன் பாராளுமன்றத்தில் அந்த அந்த இரண்டு அவைகள் இல்லை, இது ஒரு சிறப்பு அவையில நான் பேசியது.
நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க, கரை வேட்டி கட்டிட்டு நான் வைகோ அவர்களை புகழ்ந்து பேசினேன், பெருமையா பேசினேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா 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 பேசினேன். ஆமா, அது வந்து ஒருவேளை அந்த சர்வதேச சமூகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக கூட உளவியல் ரீதியா பார்க்கிறேன். அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவருடைய மகன் துரைக்கு வந்து அந்த ஈழத்தமிழர் விஷயம் குறித்து இப்ப பேசக்கூடாது, அது அந்த காலகட்டத்துக்கு பொருந்தும், இப்ப ஏன் பேசுறீங்க, ஏன் பேனர்ல படம் போடுறீங்க அப்படின்றது அவரு கொஞ்சம் ஒரு கருத்து வேறுபாடு உண்டு இந்த காலகட்டத்தில்.
அதாவது அது அந்த கருத்து வேறுபாடு என்பது திரு வைகோ அவர்களுக்கு எதிரான கருத்து வேறுபாடாக தானே இருக்க முடியும். ஏன்னா அவருக்கு வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு, மாநிலங்களவை பேசியிருக்காரு, நான் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுவேன் அப்படின்னு பேசியிருக்கிறார்.
ஆமா, நிச்சயமா. ஆமா ஆமா ஆமா
அப்ப அந்த கருத்து வேறுபாடு தலைமைக்கும் துரை வைகோவுக்கு இடைமான இடையிலான வேறுபாடாக தானே இருக்க முடியும். உங்களுக்கு எப்படி அது முரண் வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
நிச்சயமா. இல்ல, அது அது அவர் அந்த மாதிரி முரண்பட்டிருக்கும் போது நான் தலைவரோட கருத்தோடு இணைந்து நாங்க போகிறேன்.
ம்
அப்போ ஒருவேளை அது தலைவர் அதை ரசிக்கலையோ விரும்பலையோன்னு கூட நான் நினைக்கிறேன். ஒருவேளை அந்த சமூகத்துக்கு சொல்லப்பட்ட செய்தி அது.
ஓ. ம்.
பட் அதற்காக வந்து எந்த குற்றமும் செய்யாத என் மீது இவ்வளவு அபாண்டமான பழியை போடுவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ம்.
அதால் வேற எதனா கூட சொல்லிட்டு போயிருக்கலாம் அவரு. ஆனால் அந்த கொடும் பழியை தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதுதான் நான் சொன்ன ஒரு பாட்டில் விஷம் வாங்கி கொடுத்தவங்க நான் குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன்.
ம். ம்.
இப்போ கூட ஒருத்தர் பேட்டி கொடுத்ததா சொன்னாங்க, எங்க கட்சியோட பொருளாளர் இருக்கிற செந்தில் எதுன்னு சொல்லியிருக்கிற, இதுக்கு நீங்க காப்பாத்தாம இருந்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னா, அவராக இருந்தா கண்டிப்பா கடல்ல விட்டு வந்திருப்பாரு.
செந்திலதிபன். ம். ம். ம்.
நாங்கள் இறந்தாலும் அவரை காப்பாற்றி எட்டணும் சேர்ப்போம், அது எங்களுடைய சுபாவம்.
ம்.
அவர் கடல்ல விட்டு வருவார், நான் விட மாட்டோம்.
இப்ப செந்திலதிபன் அவர் கொடுத்த பேட்டியில தான் என்ன சொல்றாருனாக்கா, கட்சியிலிருந்து நாஞ்சில் சம்பத், கே எஸ் ராதாகிருஷ்ணன், வேளச்சேரி மணிமாறன் போன்றவர்களெல்லாம் வந்து வெளியேறதுக்கு காரணமே mallai sathya தான். ஏனென்றால் வந்து ஒரு அதீதமான ஒரு முக்கியத்துவத்தை தலைவர் வைகோ அவர்கள் கொடுத்தாரு, அது பிடிக்காம தான் அவங்கள வெளில போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது எப்படி அது உண்மை நடந்துச்சு அப்படிங்கிறது?
அது என்னன்னா, அவங்க வந்து இது இதை இது வந்து அவதூறு.
ம்.
குற்றச்சாட்டு என்பது வேறு, அவதூறு என்பது வேறு. இதெல்லாம் ஒரு அவதூறு. அவங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லைன்றதுக்காக அவங்க சொல்லுவாங்க. அன்னைக்கு நாஞ்சில் சம்பத்து இல்லாத காலகட்டத்துல நாஞ்சில் சம்பத்தை வெளியேற்றணும் என்பதற்காகவே இவர் எழுதின புத்தகத்தினுடைய பெயர் நாடாளுமன்றத்தில் வைகோ.
ம். ம்.
தமிழ்நாடு முழுவதும் நட்சத்திர சொற்பொழிவாளர் நாஞ்சில் சம்பத் அவர்கள். அவர் இருக்கும்போது என்னதான் எடுத்து போய் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதை அறிமுகப்படுத்திட்டு அந்த புத்தகத்தை வரணும் அப்படின்னாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ரெவன்யூ மாவட்டத்திலையும் போய் அந்த புத்தகத்தை நான் தான் வெளியிட்டு அங்க இருக்கிற ஆளுமைகள் அங்க வச்சு பேசிட்டு வந்தோம்.
ம்.
ஏறக்குறைய ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் சுற்றுப்பயணம். அப்போ நாஞ்சில் சம்பத்தை வெளியேற்றுவதற்கு உன்னுடைய புத்தகம் ஒரு காரணம், நாஞ்சில் சம்பத் வரக்கூடாதுன்னு சொன்னது உன்னுடைய உன்னுடைய நோக்கம். நாஞ்சில் சம்பத் இருந்தாலும் செந்தில் இடம் தெரியாமல் போயிடுவாங்க.
ம்.
அதால அவருடைய வருகையை எதிர்த்தவர் இவர்.
நீங்க ஒரு நேர்காணல் ஏதோ சொல்லியிருப்பீங்க போல இருக்கு, ஆஹ் கணேசமூர்த்தி அவர்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கப்பட்டது, எம்பி பதவி கொடுக்காதனால அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்பதாக நீங்க சொன்னீங்க அப்படின்னும், ஒரு எம்பி பதவியில அடுத்த முறை சட்டமன்ற உறுப்பினராக போறாரு, அது கூடமா தெரியாது.
ஆமா,
ஒரு திராவிட இயக்கத்துடைய ஒரு முக்கியமான ஒரு முகமாக அறியப்பட்ட கணேசமூர்த்திக்கு எம்பி பதவி தான் ஒரு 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 பெரிய பிரச்சனையா இருக்க முடியுமா? அதுல வந்து அவருடைய மரணத்தை வந்து இவர் இழிவுபடுத்துகிறார் என்பதாக வந்து ஒரு குற்றம் சுமத்தார்.
இல்ல, அவருடைய மரணத்தை கொச்சைப்படுத்தியது மறுமலர்ச்சி திமுக.
ம்.
அவருடைய மரணத்தை வேறு கோணத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு முயற்சித்தது மறுமலர்ச்சி திமுக. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அதை அவங்க குடும்பம் நன்கறியும், அவருடைய நண்பர்கள் நன்கு
இல்ல, அவருடைய மகன் கபிலன் நினைக்கிறேன், அவரும் இன்னமும் தீவிரமா தான் இயங்கிட்டு இருக்காரு மதிமுக.
இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, மறுமலர்ச்சி திமுக எப்பேற்பட்ட படுபாதக செயலுக்கும் ஈடுபடும் என்பதற்கு அது ஒற்றை சாட்சி. நீங்க சொன்ன கபிலன் அண்ணன் கண அண்ணன் கணேசமூர்த்தி அவர்கள் நெஞ்சம் குமுறி அழுந்தார்.
ஓ. ம்.
நான் இந்த கட்சியுடைய சார்ட்டர்ட் மெம்பர்ல நான் ஒருத்தன், நான் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருந்து அந்த கட்சிக்கு வந்தவன்.
ம்.
இந்த கட்சியோட பொருளாளர் இருந்தவர். இந்த கட்சிக்கு எல்லா விதத்தில் நான் பணியாற்றி இருக்கிறேன். வைகோவை நான் எங்கும் விட்டு கொடுக்கல. கலைஞரை கூட நான் விட்டுட்டு இவர் கூட வந்திருக்கிறேன் போது, இப்போ அரசியல் எப்படி பண்றாங்கன்னா, துரை வந்ததற்கு பின்னால் நான் இன்றைக்கும் கட்சியில பொறுப்புல இருக்கேன். ஆனா எனக்கு தெரியாமல் என் மகனை நாடாளுமன்ற இணையதள குழு செயலாளராக போட்டு எனக்கு தெரியாம சங்கொலியில் அறிவிப்பு வருகிறது. அப்ப என் குடும்பத்துள்ளேயே ஊடுருவுறாங்க.
ம் ம்
இந்த நெருக்கடி கொடுக்கப்பட்டது. அவர் கடைசி வரையிலும் தலைவர் வைகோ அவர்கள் நம்பினார். மதுரை மாநாடு முடித்துவிட்டு தலைவரிடம் சொன்னார், நான் மீண்டும் போட்டியிடப் போகிறேன் எம்பி தேர்தல் எம்பி தேர்தலில், நீங்க சீட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போறார்.
ம் ம்
ஒவ்வொரு நாளும் நாங்கள் பேசி கொண்டுதான் இருப்போம் கணேசன் கிட்ட. நான் வாங்கி கொடுக்குறேன்னு தான் தலைவர் சொன்னார். ஆனால் அவர் கொடுக்கப்பட்ட கடைசி நேரத்துல கூட திமுக சொல்றது ஈரோடு எடுத்துங்க அப்படின்னு.
ம்
மதிமுக வந்து ஈரோடு வாங்காம ஏன் திருச்சி வாங்குறீங்க? அப்போ அவர் வந்து இந்த கடைசி ஒரு ஒரு ஐந்தாண்டு இருந்துட்டு போகணும்னு நினைச்சார். அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கல.
ம்
அவர் கடுமையான நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டார். எனவேதான் தான் பாது அவ்வளவு பெரிய கொள்கைவாதி, இவர்களுக்கு சில பாடங்களை புகட்டணும், அது என்னுடைய மரணமாக இருக்கட்டும் சொல்லிட்டு போனார்.
ம் ம்
ஆனால் பொது சமூகம் அண்ணன் கணேசமூர்த்தி மரணத்தை கைவிட்டுச்சு.
ம் இப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு ஆண்டுகள் கூட இருக்கீங்க இல்லையா?
முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுல நிற்கிறோம்.
முப்பத்தி ரெண்டாவது ஆண்டுகள்ல கூட இருக்கீங்க. ஆனா இப்போ வந்து நீங்க வந்து ஒரு சில விமர்சனங்கள் வந்து வைகோ அவர்கள் மீதான ஒரு நன்மதிப்பை குலைக்கக்கூடிய வகையில இருக்குது என்பதாக விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பா வந்து சாதிய ரீதியா வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க. ஆஹ் மகன் துரை வைகோவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லும்போது நீ வைக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் கொடுக்கணுமான்னு கேட்டாரு என்பது போல சொல்றீங்க. ஆனா சாதிய ரீதியா அவர் வந்து உங்களை நடு நடத்தவில்லை. ஆஹ் செங்கல்பட்டு, திருப்பூர் போன்ற பொது தொகுதிகளெல்லாம் கூட உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு என்பது போலெல்லாம் வந்து செந்தில் அதிபன் போன்றவர் சொல்றாங்க. எப்படி இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடந்து சாதிய ரீதியா அவரை வந்து நீங்க பழி சொல்ல முடியும்?
இல்லை, நான் சிறுமைப்படுத்தணும்னு நான் சொல்லவே இல்லை.
ம்
தலைவர் வைகோ அவர்கள் பேசியது என்ன பேசினாரு?
ம்
நான் ஒரே ஒரு இடத்துல தான் அந்த செய்தி சொல்லியிருக்கேன். என்ன சொன்னார்னா, மாதிரி சத்யா வந்து தன்னுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, மல்லை சத்யாவும் என் மகன் துரையும் ஒன்றா? இது ஒற்றை கேள்வி.
ம்
அடுத்து தலைவர் சொன்னதுதான், சத்யா அந்த பொறுப்பிலிருந்து விலகிறார் என்று சொன்னால் அந்த இடத்துக்கு என் மகன் வர முடியாது, mallai sathya சார்ந்திருக்குன்னா அந்த பட்டியல் சமூகத்தோடு தான் அந்த இடத்துக்கு வர முடியும் போது என் நான் காயப்பட்டேன்.
ம் ஓ ம்
இந்த ஒரே ஒரு முறை தான் தலைவர் என் குறித்து இந்த வார்த்தையை பேசியிருக்கிறார்.
ம் இப்ப பெரியாரை பேசுகின்றவர் ஆஹ் பொதுவெளியில வந்து நீண்ட நெடுங்காலமாக சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளை வந்து உயர்த்தி பிடித்தவர். எப்படி கூட இருந்த ஒருவரிடம் வந்து சாதிய அடையாளத்தை பார்க்க முடியும்? வைகோ அவர்கள் மீதான இந்த விமர்சனம் வந்து பொதுவெளியிலேயே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதா இருக்குது.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு சொல் செந்தில் வந்து மறைக்கிறார்.
உங்களை காயப்படுத்தியது அவ்வளவுதானே. அது வந்து அந்த பார்வை அவர்கிட்ட இல்லை இல்லையா?
காயப்படுத்து பார்வை இல்லை, ஆனால் என்ன காயப்படுத்தியது மகனுக்காக இப்படிப்பட்ட இவ்வளவு பெரிய பழி.
ம்
ஏன் நான் என்ன சொல்றேன்னா சார், நீங்க வந்து இதை வந்து நீங்க ஜென்ரல்ல பேசுறீங்களே, இதுக்கு பதிலாக ஒன் டு ஒன் உட்காந்து இந்த இந்த வார்த்தை இப்படி பொருள்படும் மாதிரி இருக்குது, அதை தவிர்த்துருங்கன்னு சொன்னா நம்ம கேட்டுக்க போறோம்.
ம் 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 ம்
ஆனால் என்னை கூப்பிட்டு அழைத்து பேச வேண்டிய தலைவர் பொது வெளியில அதை விமர்சிக்கிறார்.
ம் ம் உண்மையிலேயே வந்து வைகோ அவருடைய எண்ணம் என்ன?
அதுவே தவறு இல்லை.
ஏன்னா வந்து அவர் வாரிசு அரசியல் எதிர்த்து தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. இப்ப மீண்டும் தற்போது திமுகவோடு இணக்கமாக இருந்தாலும் கூட அவருடைய கொள்கை ரீதியிலான விமர்சனங்கள் கூட்டணியை சேரும்பொழுது மட்டுமே விமர்சிக்கப்படுகிறது. மாறி மாறி கூட்டணி வைப்பாரு, ஒரு சில தவறான முடிவுகள் எடுப்பாரு என்பது போல விமர்சிக்கப்படுகிறது. ஆனா கொள்கையிலிருந்து அவர் வழுவியதாக தெரியல.
இல்லை, நீங்க திமுகவுடன் கூட்டணி இருப்பதற்கான காரணமே நான் சொல்ல, இன்னைக்கு அவங்க கூட இருக்கிறவங்க சொல்றது சொன்னது இல்ல.
இதுல எங்க நடந்துச்சு இந்த இந்த விஷயம்? ம் துரை வைகோவிற்கு பதவி கொடுக்கணுங்கிறதுக்காகயா? எம்பி
துரை வைகோவை துரை வைகோ துரை வைகோன்னு அவர் சொல்ல மாட்டார். அவர் துரை மட்டும்தான்.
ம்
அவர் துரை வையாபுரி.
ம்
வைகோக்கு இருக்கின்ற எந்த ஆளுமையும் எந்த பண்பு நலம் எந்த போராட்ட குணமும் எந்த போர் குணமும் அவர்கிட்ட கிடையாது.
ம்
அவரை இவரோட கம்பேரே பண்ண முடியாது. அவரு அவர் இமயம்.
ம்
இவர் அந்த இடத்துல ஒரு துளி கூட வர முடியாது. நாங்கள் அந்த இடத்துல இவரை வச்சு பார்க்கவே முடியாது.
ம்
அதில் ஒரு துரைனே என்கிட்ட சொல்லுங்க. துரை அரசியல் வருவதை நியாயப்படுத்துவதற்கு திமுகவுடன் கூட்டணி இருந்தால் தான் சரியா வரும்.
ம்
நான் இப்ப சொன்னல, கணேசமூர்த்தி ஏன் பொறுப்பு தனக்கு தனக்கு அறியாமல் தன் மகனுக்கு வீட்டுல பொறுப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க ஏன் பொறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதை ஜஸ்டிஃபைஸ் பண்ணணும்.
ம் பிரிச்சு கொடுக்கப்படுது. ம் ம்
உங்க வீட்டுல ஒருத்தர் பொறுப்பு இருக்கிறார்ல சார், உங்க வீட்டுல ஒருத்தர் மகனுக்கு பொறுப்பு போட்டல, இதெல்லாம் நியாயப்படுத்துவதற்கான ஒரு திட்ட திட்டமிடுதல்.
ம் அப்ப திமுக கூட்டணி வைப்பதே வந்து துரைக்காக தான். நீங்க துரை வைக்கணும்னு சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டீங்க.
துரை துரை அரசியல் வருகையை ஒருவேளை இங்க உள்ள இருக்கும்போது விமர்சனம் குறைவா இருக்கும், வெளியே இருந்தா இன்னும் கடுமையான விமர்சனம்.
துரைக்காக தான். ம் ம்
இது இது சொல்லிதான் இப்படி வந்தாங்க அப்படின்றது. இப்போ ஏற்கனவே சம்பத் போயிட்டாரு, ஏற்கனவே பாவனன் போயிட்டாரு, அழகு சுந்தரம், பல பேர் எல்லாரையும் எல்லாரையும் நீக்கியாச்சு.
ம்
ஆளுமை ஏறக்குறைய அந்த கட்சியோட சார்ட்டர்ட் மெம்பர்ஸ்ல இருந்து அந்த சார்ட்டர்ட் அந்த எக்ஸிகூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாருமே அப்புறப்படுத்தப்பட்டாங்க.
ம்
அந்த ஒற்றை முகம் நான் தான் பின்னால் அவர் பின்னால் சுத்திட்டே இருந்தேன்.
ம்
நான் என்னையும் அகற்றணுன்றது அது நீண்ட நாள் நெடிய
இது புரியலையே. இப்போ வந்து ஒரு முக்கியமான ஆளுமை ஆளுமைகளை அகற்றி விட்டால் அந்த கட்சி வந்து வலுவிழந்து போகும் இல்லையா? எப்படி முக்கியமான ஆட்கள்லாம் வெளியேற்றணும்னு அவங்க நினைப்பாங்க?
இல்ல, அந்த ஆளுமைகள் இருந்தா தானே மகனுக்கான ஸ்பேஸ் இல்லாம போகும்ல.
அப்ப மகன் என்கிற ஒற்றை காரணம் தானே எல்லாத்துக்கும் பிரச்சனை காரணம் இல்ல. அவரு வைகோ அவர்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, திருப்பூர் முத்துரத்தினம் வந்து அவரும் சில ஆதரவாளர்களும் சேர்ந்து கொண்டு இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திமுகவில் வந்து இணைகிறாங்க. அதற்கு ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக நீங்களும் அவரும் ஒரே காரில் பயணித்தீர்கள் என்பதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். அப்ப அதனுடைய தொடர்ச்சியாக தான் அவர் திமுக இணைஞ்சாரு என்பதாக அவர் சொல்ல வர்றார். இந்த குற்றச்சாட்டு எப்படி நீங்க மறுக்கிறீங்க?
இது வந்து அபாண்டமா தலைவர் வந்து இப்போ ஒரு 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 பழி போடணும்னா அவர் மாதிரி பழி போடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அபாண்டமான பழியை போடுவாரு.
இல்ல அது உண்மையா? அது கார்ல பயணிச்சீங்களா?
இல்லை, நான் சொல்லிடுறேன். நான் எப்போ முத்துரத்னம் சந்திச்சேன் நம்ம சொல்லணும்னா, ஒரு மூன்று மாதத்துக்கு முன்பாக கரூர்ல ஒரு திருமணத்துக்கு நான் போறேன். அந்த கொங்கு மண்டலத்துல அந்த எல்லாரும் உறவுகள் நண்பர்கள் போய் வராங்க. நான் திருமணம் முடிச்சுட்டு வெளியேறும் போது அவங்க திருமணம் முடிச்சுட்டு ஏற்கனவே வெளியில காருக்கு ஏறும்போது என்னை பார்த்து வணக்கம் பண்ணாங்க. இதுதான் நான் அவரை பார்த்தது.
ம் ம்
அவர் விலகலுக்கு நான் தான் காரணம்னு சொல்றது வந்து இதுதான். இது மாதிரி இட்டுக்கட்டி சொல்லுகின்ற செய்திகள் இதெல்லாம் இருக்கும். இன்னொரு செய்தி என்னன்னா, முத்துரத்னம் வந்து முத்துரத்னம், mallai sathya, புதூர் பூமிநாதன், சதன் திருமலை குமார், டாக்டர் ரகுராமன், வழக்கறிஞர் சின்னப்பா, நாங்க எல்லாம் மா மதிமுகல ஒவ்வொரு பொறுப்புலையும் ஒவ்வொரு நிர்வாகத்திலையும் இருக்கிறோம்.
ம் ம்
நாங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு ஏப்ரல் ஏப்ரல் மாதம் நினைக்கிறேன், சரியா? ஏப்ரல் மாதத்துல மதிமுகல இருந்து ராஜினாமா பண்றோம்.
ஓ
ராஜினாமா பண்ணிட்டு எங்களுடைய அடிப்படை உறுப்பினர் பொறுப்புல இருந்த அடிப்படை உறுப்பினர் இருந்து நாங்கள் ராஜினாமா பண்ணிட்டு அந்த கடிதத்தை தலைவர் வைகோவிடம் கொடுத்துட்டு அந்த தலைவர் அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட தலைவர் வைகோ அவர்கள் எங்களை நேராக இருக்குமே அறிவாலயத்தில் இருக்கும்போது திமுக உறுப்பினராக அவர் தான் அவர் தான் ஆக்குறாரு.
ம் ம் ஓ
ஏன்னா நான் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடணும்.
ம்
உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடணும்னா நீ திமுக உறுப்பினராக இருக்கணும், மதிமுக உறுப்பினர் நீங்க நிற்க முடியாது.
ம்
அப்போ அங்க ராஜினாமா பண்ணிட்டு அந்த கடிதத்தை வாங்கிட்டு இங்க வந்து எங்களுக்கு திமுக உறுப்பினர் ஆக்குனதே தலைவர் வைகோ தான்.
ம் அது தேர்தலுக்காக
நாங்க மறுக்க தப்பு தேர்தலுக்காக. அப்போ இப்ப நான்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்குங்களா, அவங்க எல்லாம் நாலு பேரும் திமுக தான், மதிமுக இல்லை.
ம் ம்
இப்ப ரெண்டு பேரும் நாங்க வெற்றி வாய்ப்பு இருந்தோம், நானும் முத்துரத்னமும்.
ம்
முத்துரத்னம் தன்னுடைய தன்னுடைய உறுப்பினர் கார்டை புதுப்பிக்கல, mallai sathya கார்டை புதுப்பிச்சுட்டேன்.
ம்
இப்ப நான் யார், முத்துரத்னம் யார்?
ம் ஓ ம் ம்
முத்துரத்னம் திமுக, mallai sathya மதிமுக. அப்போ திமுகவில் முத்துரத்னத்தை சேர்த்தாங்கன்றது தவறான செய்தி. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சேர்ந்துட்டார்.
துரை அவர்களை வந்து முதன்மை செயலாளராக கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு பேருக்குமான இடையில பிரச்சனை இருந்ததாக சொல்லப்பட்டது. உங்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை தான் சொல்லப்பட்டது.
ஆனால் தெளிவுபடுத்துகிறேன் நானு,
அந்த அதான் அந்த பிரச்சனை எங்கேருந்து துவங்குனுச்சு அப்படி அப்படின்னு தான் தெரியல.
நானும் எனக்கும் துரைக்கும் எப்பொழுதுமே கருத்து வேறுபாட்டு வந்தது கிடையாது. நானும் அவரும் பேசிக்கிட்டது கூட கிடையாது.
ஆ
ஒரே ஒரு முறை தவிர்த்து.
ஆ
அவர் எங்க தலைவருடைய மகன் என்கின்ற காரணத்தினால் அவருக்கு நான் வணக்கம் பண்ணணும்னு நினைப்பேன். தலைவர் கூட வரும்போது அந்த கார்ல வரும்போது நான் எங்க நிற்பேன்னு பாப்பாருல்ல, நான் எதிர் நான் நிக்கிறதுல இருந்து எதிர் திசையெல்லாம் அப்படி போய் அவங்க வேண்டப்பட்டு மட்டும் வணக்கம் பண்ணிட்டு போயிட்டார்.
ம்
அப்படியே இப்படி போய் நிற்பார்.
ம்
இது நான் கார்பரேட் அந்த முதலாளிகள் தான், இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் அப்படி வளர்ச்சி நடிப்போம், அது மாதிரி அப்படி வான்னு போயிட்டே இருப்பார்.
ம்
ஒரு முறை பார்க்கலாம், ரெண்டு முறை பார்க்கலாம். சுயமரியாதை இயக்கம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டு.
ஓ, வணக்கம் சொல்றதுல ஆரம்பிச்சிச்சா பிரச்சனை?
இல்லை இல்லை சொல்றேன், அது மாதிரி அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு.
ஆ ஆ
ஒரு கருத்து வேறுபாடு என்பது நீங்க சொல்வதை நான் மறுத்து பேசணும், அல்லது நீங்க விடுகின்ற அறிக்கையை நான் மறுத்து அறிக்கை கொடுக்கணும்.
ம். ம்.
எங்கேயுமே இல்லை. இந்த ஓராண்டுகள், இந்த ஓராண்டு இருக்குல்ல, இந்த ஓராண்டுல இந்த இந்த ஏழு இந்த ஏழு மாதங்கள்ல ஜனவரி ஒன்னாம் தேதி தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பாங்க.
ம்.
அன்னைக்கு இவர் வந்தாரு, அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்து போயிட்டாரு. அதான் வணக்கம் கூட பண்ண ஒரு ஒரு புத்தாண்டு இயல்பா அன்னைக்காச்சும் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்கலாம்.
ம். ம். ம்.
அந்த வாழ்த்து சொல்கின்ற பண்பு கூட அவர்கிட்ட கிடையாது.
ம்.
ஒரு சீனியர் நான் அந்த கட்சியில முப்பத்தி ரெண்டு வருஷம் நாங்க இந்த கட்சியில இருந்திருக்கிறோம்.
ம். ம்.
என்னை விட பெரிய ஆளுமை மிக்க தலைவர்கள் இந்த கட்சியில அவைத்தலைவரா, பொருளாளரா, துணை பொதுச்செயலாளரா இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு யாருக்குனாவது நீங்க அந்த தாயத்துல அலுவலகம் கட்டி கொடுத்துருக்கீங்களா?
ம்.
மகன் என்பதற்காக தான் நீங்க முதன்மை செயலாளருக்கும் ஒரு அலுவலகம் கட்டி கொடுத்தீங்க.
ம்.
நாங்களாம் அங்க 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 போடப்பட்ட சோபால தான் உட்காந்தோம். அப்ப நாங்க ஏதாவது வருத்தப்பட்டோம்
இல்ல, அந்த அந்த ஒரு புழுக்கம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு இல்லையா? உள்ளுக்குள்ளே இருந்துச்சு, ரொம்ப நாள் இருந்துச்சு.
இல்ல, அந்த இல்ல
இப்ப இதெல்லாம் வந்து சேர்ந்துதான் வந்து இப்ப வெளிப்பட்டிருக்கு அப்படி எடுத்துக்கலாம்ல.
இந்த இந்த நெருக்கடிகள் வருது இல்ல.
ஆ.
மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம், என் பேர் போட்டாங்க, நான் வருவேன்னு தெரியும், நான் வருவதை உறுதிப்படுத்திக்கிறாரு, அவரு வரல.
ம். ம்.
இஃப்தார் முஸ்லிம்களுடைய அந்த பெருநாள், அந்த நிகழ்ச்சியிலையும் என்னை அழைச்சாங்க, அவரும் அழைச்சிருக்காங்க, என் பேர் போட்டிருக்காங்க, ஆனாலும் அவர் வரல.
ம். ம். ம்.
கட்சியோட துவக்க நாள் மே ஆறாம் தேதி வந்தே ஆகணும்.
ம்.
ஆனால் அந்த ஆறாம் தேதி தலைவரோட நான் தான் பங்கேற்று கொடியேற்றணும்.
ம்.
நான் வருகிறேன் என்பது நீ வரல.
ம்.
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? அவர் வந்தா நான் வரமாட்டேன்றது என்ன சிக்னல்?
இல்ல, அப்ப அவருக்கு என்ன பயம் வந்து இப்ப வைகோ அவர்களுக்கு பிறகு வந்து மதிமுகவுடைய தலைவராக நீங்க வந்துருவீங்கன்னு பயப்படுறாரா?
நினைச்சிருக்கலாம், நினைச்சிருக்கலாம்.
ஆ. இந்த பிரச்சனையை வந்து வைகோ அவர்கள் வந்து தீர்த்து வைத்து விட்டதாக வந்து வெளியில அறிவிக்கிறாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் ஆற தழுவியதாக சொல்லப்படுகிறது. அதுல வந்து நீங்க கண்ணீர் சிந்தினீங்க, வருத்தம், கண்ணீர் சிந்தி வருத்தம் தெரிவித்தீர்கள். பிறகு வந்து அந்த வருத்தத்தை வந்து நான் வந்து அறிக்கையாக வெளியிடலாமான்னு கேட்டபோது நீங்க வெளியிடுங்கன்னு நீங்க ஒப்புதல் கொடுத்தீங்க. ஆனால் பிறகு இப்போ வந்து சொல்றீங்க என்னுடைய சம்மதமே இல்லாமல் வந்து நான் மன்னிப்பு கேட்டதாக வருத்தப்பட்டதாக வந்து அறிக்கையை வெளியிடுகிறார் என்றது.
இல்ல இல்ல அது என்னன்னா
ஆ.
உள்ள நடந்த சம்பவம். ஏற்கனவே அவர் ஒரு நெருக்கடி கொடுத்துட்டார். முதன்மை செயலாளர் நான் விலகுகிறேன், என்னால் பயணிக்க முடியாது, எம்பியோட நின்னுறேன்றார்.
ம்.
ஒரு கட்சியோட தலைவர் சார் நீங்க, கட்சியோட தலைவருடைய மகன் சார்.
ம்.
ஒரு கட்சியை எப்படி கட்டுக்கோப்பா எடுத்து போகணும்னு உனக்கு தெரியல சார்.
ம். ம்.
ஏன்னா முப்பத்தி ரெண்டு வருஷம் நாங்க கடந்து வந்திருக்கோம், இவரெல்லாம் கட்சி நடத்த முடியாதா?
ம்.
தலைவர் சிறையில் இருக்கும் கட்சி நடத்துறவங்க சார். தமிழ்நாட்டின் வீதிகளில் நடந்தவங்க நாங்க, பட்டினி போராட்டம் நடத்துவங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துவங்க. எங்க போயிருந்தீங்க அப்பெல்லாம் நீங்க முதன்மை செயலாளர்? இன்னைக்கு வர்றீங்களா? இன்னைக்கு ஒரு இருபத்தெட்டு வருஷமா நாங்க வளர்த்த கட்சியில நீங்க வந்து உட்காந்துட்டு நீங்க எங்களுக்கு வந்து ஆர்டர் போடக்கூடாது.
இன்னமும் நீங்க வந்து துணை பொதுச் செயலாளர் தான் இருக்கீங்க.
ஆமா, வரல, இல்ல
நீங்களும் கட்சியிலிருந்து வெளியே வரல, அவங்களும் வந்து நீக்கிறதா அறிவிக்கல. எப்படி அது என்ன நடக்குது உள்ள? இது என்ன நடக்கும்ல?
அது இல்ல. கட்சியோட தலைவர் நான் என்ன சொல்றேன்னா, நான் தனி மனிதன்.
என்ன திட்டம், என்ன திட்டம் இருக்கு? ம்.
நான் வந்து நீங்க என்ன விலைக்கு வச்சிருக்கீங்க, வெளியேற்றி வச்சிருக்கிறீங்க, அடுத்து நீங்க கட்சி உங்க கையில் இருக்குது, நீங்க நீங்க சொன்னீங்கன்னா அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள் எல்லாம் வந்துடும்.
ம்.
அதை கடந்து உங்களுக்கு முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க தலைவர் வைகோ அவர்களுக்கு.
ம்.
யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் நீக்கலாம், நீக்கிட்டு போங்க, நீக்கலாம் நீக்கலாம்.
ஏன் அவர் நீக்காம இருக்காரு இன்னமும்?
அது எனக்கு தெரியல, அதாவது தான் சொல்லணும் ஏன் நீக்கல அப்படின்ட்டு.
இப்போ வந்து வைகோ அவர்களுக்கு எதிராக வந்து நீங்க ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட போறீங்க அப்படின்னு தகவல் வெளியாக இருக்கு. அதுக்கு அனுமதியும் போலீஸ் தரப்புல கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த உண்ணாவிரத போராட்டம் எதுக்காக? இப்ப நீங்க வந்து ஒன்றும் பிடிக்கலன்னா வெளில வந்துடணும், வெளில வேற கட்சி சேர்க்கணும், இல்லை தனி கட்சி ஆரம்பிக்கணும்.
சார் இதே மாதிரி நீங்க எல்லாரையும் முப்பத்தி ரெண்டு வருஷம், முப்பது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், இருபது வருஷம், பாஞ்சு வருஷம் எல்லாருடைய உழைப்பு நீங்க வாங்கி சக்கியா புழிஞ்சு தூக்கி அடிப்பீங்க, நாங்கள் ஓடிடணுமா?
ம். இப்ப கட்சியை மீட்பதற்கான போராட்டமா அது, இல்ல கைப்பற்றுவதற்கான போராட்டமா?
அவரை மீட் பண்ண, வைகோவை மீட் பண்ண. அந்த கட்சி யார் சார்? அவரை அவ ஆளானப்பட்ட அவ்வளோ பெரிய தலைவர் சார் அவர்.
ம்.
பாராளுமன்றத்தின் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை கூட சொல்லணும் வைகோ அப்படின்ட்டு.
ம்.
அப்பேற்பட்ட தலைவர்.
சரிங்க. இப்ப மக்கள் மத்தியில கொண்டு போறீங்க, உங்களுக்கு உங்க தரப்புல கூடிய நியாயத்தை வந்து முன்வைக்கிறீங்க. அடுத்த திட்டம் என்ன? சில பேர் சொல்றாங்க ஒன்று திமுக இணைய போறீங்கன்றாங்க, இல்ல தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க. என்ன திட்டத்துல இருக்கீங்க?
திமுக பொறுத்தலும் நான் தேவையில்லை.
ம்.
எனக்கு தேவையாக இருந்தாலும் திமுகவுக்கு நான் தேவையில்லை.
ம்.
நானா மதிமுக மதிமுக அவசியம் தேவை வாக்குகளுக்காக. சில லட்ச வாக்குகள் இருந்தாலும் அந்த வாக்குகளுக்காக மதிமுக தேவை.
ம்.
எனவே அந்த கருத்தும் தவறு.
ம்.
அண்ணா சொன்னார்ல, நாங்க திராவிட இயக்கத்தில் வழி வழி வந்தவர்கள், அந்த லட்சியங்களை காக்கின்ற கடமை நான் காஞ்சி மாவட்டத்தின் காரண காரணம் என்பதற்காக அண்ணாவுடைய லட்சியங்களை தூக்கி பிடிச்சுன்னு போவோம்.
ம். ம்.
இதற்கு ஒரு தளம் மதிமுகவும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு மதிமுக வந்து நீங்க தூக்கி போட்டீங்கன்னா வைகோ வாழ்க்கைன்னு சொல்றதுக்கு மதிமுக உறுப்பினராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
உறுப்பினர் இல்லாம வெளியே நான் வைகோ வாழ்கன்னு சொல்லுவேன்.
இப்போ அப்படின்னா அதிமுக போக போறீங்களா?
ஓ, அண்ணான்றதால நீங்க அண்ணா திமுகன்றீங்களா?
அண்ணாவை அண்ணான்றதால கேட்கிறேன். ஏன்னா திமுக நீ தேவையில்லைன்றதை சொல்றீங்க.
இல்ல இல்ல, அதுல என்னன்னா அண்ணா திமுக இல்ல இல்ல அண்ணா திமுக என்பது அது ஒரு மாபெரும் இயக்கம்.
ஆஹ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அழைப்பு ஏதாவது வந்துச்சா? ம்.
அது அதுல நம்ம அந்த குறை சொல்லணும், அதெல்லாம் போனோம்.
ம். ம்.
மதிமுகவுக்கான முதல் அடையாளம் கொடுத்தது நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் வாசல் திறந்து விட்டது அண்ணா திமுக தான்.
ம்.
ஆனால் அதே அண்ணா திமுக தான், அண்ணா திமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் மதிமுகவை தடை செய்யணும்னு நினைச்சாங்க.
ம்.
பொடா சட்டத்துல கைது செய்து ஜெயில பத்தொன்பது மாசம் ஐநூத்தி ஏழு நாட்கள் ஒன்னே முக்கால் வருஷம் சிறையில் வைக்கும் போது இந்த கட்சியை தடை செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனால் நாங்கள் எதிர்த்து போராடி அந்த அந்த தடையெல்லாம் உடைச்சிட்டு நம்ம வீதிக்கு வந்திருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ அதிமுக கருத்தியல் என்பது வேறு.
ம்.
ஆக எங்களை பொறுத்தவரையிலும் நான் இப்பொழுது இருக்கிற காலகட்டத்தில் நான் இன்னைக்கு மதிமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் இருக்கேன்.
ம்.
அடுத்து அவங்களோட அவங்க நடவடிக்கை என்னன்னு அதுக்கப்புறம் தான் என்னுடைய பயணங்கள் என்னன்னு சொல்ல முடியும்.
இந்த கூட இருக்க என்ன சொல்றாங்க? ஒருவேளை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சலாம் என்றது போல எல்லாம் ஆலோசனை கொடுக்கப்படுகிறதா? ஏன்னா அவங்க பெரிய வாய்ப்புகள்லாம் அங்க இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் நிறைய பேர் வந்து உள்வாங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதனால் அந்த ஆலோசனை கொடுக்கப்படுகிறதா?
நான் அதான் அதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மதிமுக தேர்தலே புறக்கணிக்குது.
ம்.
அதிமுக ரெண்டு மாவட்ட செயலாளரும் போயஸ் கார்டன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க. இது மாதிரி அவங்க வரலன்னா
ம்.
நீங்க வாங்க, உங்களுக்கு தொகுதி கொடுக்குறேன்னு சொல்றாங்க, உத்தரவாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு என்கிட்ட பேசுறாங்க. அதே மாதிரி அது நம்ம சொல்றது எனக்கு சரியா வராதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி பல கட்சிகள், தேசிய கட்சியிலிருந்து கூட பெரிய ஆஃபர்லாம் கொடுத்த மத்திய அமைச்சராக இருந்து என் மேல உயிரா இருக்கிற ஒரு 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 பெரிய மனிதர் அவர், பாஜகவுடைய பெரிய அடையாளம்.
ம். ம்.
அவர் என்ன அழைச்சார், நீங்க வாங்க, நான் உன்னை டெல்லியிலே எடுத்து போய் அங்கே சேர்க்கிறேன்.
ம். பொன் ராதாகிருஷ்ணனா?
அவர் என்னோட உயிருக்கு நேசமான ஒரு மனிதர், என் மேல ரொம்ப பிரியமான மனிதர்.
ம். ம்.
அது அந்த கூட்டணி காலகட்டத்தில் அவருடன் பணியாற்றியது.
ம்.
அவர் என்னை கூப்பிட்டார், நீங்க வாங்க டெல்லியில மோ பிரைம் மினிஸ்டர்கிட்டே சேர்த்து விடுறோம் அப்படின்னா. அந்த பிரைம் மினிஸ்டர் சந்திப்பதற்கு அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சந்திக்கின்ற வாய்ப்பை மதிமுடைய பிரதிநிதியா நான் போய் மேடையில் பேசினாலும் அந்த அறிமுகம் கிடைச்சிருக்குது.
ம்.
எம்பி வேட்பாளராக இருக்கும்போது எனக்கு வந்து அறி என்னை அறிமுகப்படுத்தி பேசினாரு.
ம்.
அதில் எனக்கு அந்த புரிதல் அது போதும். அப்போ அவர் சொன்னாரு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ராஜீவ்காந்தி அந்த இளைஞர் மேம்பாட்டு அமைப்புன்னு ஒன்று இருக்கு, அது வந்து சோலோவான ஒரு அமைப்பு, அது அதுக்குன்னு வரவு செலவு பட்ஜெட்டு ரிஜிஸ்டர்லாம் இருக்காங்க, அந்த பொறுப்பு உங்களுக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னாரு.
ம்.
நான் சொன்னேன்னா கட்சிகள் இப்படி தானே தவறு பண்ணுது அப்படின்னு.
ம். ம்.
என்ன சொல்ற அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இன்னைக்கு வர சத்யாவுக்கு நீங்க கொடுப்பதற்கு பதிலாக உங்க கட்சியிலே உண்மையா இருந்தாங்களே இவ்வளவு நாள், அவங்களுக்கே நீங்க அந்த மாதிரி இடத்த கொடுக்க கூடாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். ம். ஓ.
அப்போ அது போன்ற பல வாய்ப்புகள் வந்த போதும் அதெல்லாம் நாங்க புறந்தள்ளிட்டு இந்த அடையாளத்திற்கான வைகோ என்று நாங்கள் அவர் கூட தானே இருந்தோம்.
ம். ம். ம்.
அந்த அடையாளத்துக்கு அந்த விசுவாசத்துக்கு நீங்க கொடுக்கின்ற மிகப்பெரிய விருது துரோகின்னு ஆகும்போது தான் அதை எதிர்த்து நான் களத்தில் எதிர்த்து இல்லை, அது நீதி கேட்டு நான் மக்கள் மத்தியில் தலைவர்கிட்ட கேட்க போறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா தலைவர் நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க இப்போ வந்து தண்டனை அறிவிச்சிட்டீங்க, தீர்ப்பு அறிவிச்சிட்டீங்க, தண்டனை தான் தெரியல.
ம்.
ஏன்னா பிரபாகரனுக்கு மாத்தையா துரோகம் செய்தார் என்பதற்காக மாத்தையாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது.
ம்.
இப்ப வைகோவுக்கு mallai sathya துரோகம் செய்துட்டாருன்னு நீங்க வந்து ஆஹ் தீர்ப்பு சொல்லிட்டீங்க, தண்டனை எப்ப கொடுக்க போறீங்க?
ம்.
காத்து கொண்டிருக்கிறோம்.
ஆக ஒட்டுமொத்தமாக வந்து வைகோ அவருடைய வார்த்தைகள் ஏற்படுத்திய வலிதான் அதிகமாக இருக்கிறது. அவரை விட்டு பிரிவதற்கான எண்ணம் தற்போதைக்கு இல்லை.
எப்போதும் இல்லை.
இல்லை.
நான் துணை பொதுச்செயலாளர் இருக்கிறேன், என்றைக்கும் அவர் தான் எனக்கு தலைவர்.
ஆ.
மரணம் மட்டும்தான் என்னை தலைவர் வைகோ அப்படின்னு பிரிக்க முடியும்.
ம்.
இப்போவும் என்னை பொறுத்தள்ளி இருக்காங்க, என் கையில இருக்க மோதிரத்தை யாரும் கட்ட முடியும், என் பாக்கெட்ல இருக்க தலைவர் வைகோ. இந்த கட்சியில எந்த தலைமை நிர்வாகிகளும் இது மாதிரி போட்டிருக்காங்களா?
ம்.
நான் போட்டுட்டு வரேன். உங்க மகன் போட்டுங்கிறாரா மோதிரத்தை?
ம்.
இல்ல பாக்கெட்ல தலைவரோட படம் வேணும்னா அவர் நினைப்பாரு, துரை படத்தை வந்து தலைவர் வைகோ மோதிரமா போடணும்னு நினைப்பாரு, துரை படத்தை தலைவர் வைகோ பாக்கெட்ல வைக்கணும்னு நினைப்பாரு.
ம். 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 ம்.
நாங்க வைக்க மாட்டோம்.
நல்லது சார். இந்த நிகழ்ச்சி பல்வேறு கருத்துக்கள் சொன்னீங்க. தொடர்ச்சியான ஒரு அரசியல் பயணம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.